ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் அம்மா இன்று ஒரு முக்கிய செய்தியை உன் செவிகளில் சேர்த்தாக வேண்டும் என்று வந்துள்ளேன். உனக்காகத்தான் உன்னை தேடி வந்துள்ளேன். உன் துணையின் வாழ்க்கையில் இன்று என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வந்துள்ளேன். பித்து பிடித்தது போல் தன் எண்ணம் கைகளில் இல்லாமல் ஏதோ ஒரு எண்ணத்தில் அலைந்து திரிந்து இருக்கும் உன் துணையை பற்றி தெரிந்து கொள். பிரிந்து இத்தனை காலமாகியும் இன்னும் உன் நினைவு வரக்கூடாது என்று உன் துணையின் எண்ணத்தை தன் கைக்குள் இருக்க வேண்டும் என்று வசியம் செய்து வைத்துள்ளார்கள். உன் மீது சொல்லும்படியான நினைவுகள் எதுவும் இருக்கக்கூடாது. தன் மீதான எண்ணத்தை மட்டும்தான் உன் துணை வைத்திருக்க வேண்டும் என்று வசியம் செய்தவள் யார் தெரியுமா? அந்த வசியத்தால் தன் எண்ணத்தை மறந்து தன்னையே மறந்து தன் உன் துணை உன் துணை இப்பொழுது வாழ்ந்து வருகிறார். கெட்டவர்கள் நிறைந்த உலகம் இது. நல்லவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதை தேடி கண்டுபிடிப்பதுதான் வாழ்க்கையில் பெரிய சவாலாக இருக்கிறது. நல்லவர்களும் கெட்டவர்களும் கால் கலந்த உலகத்தில் வாழ்ந்து வரும் நீ கவனமாக வாழ்ந்தால் மட்டுமே உன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள முடியும். உன்னை சுற்றி உள்ளவர்கள் பெரும்பாலானவர்கள் ஒருவர் வாழ்க்கையை அழுதால் மட்டுமே அவர்கள் சிரித்து வாழ வேண்டும் என்று நினைப்பார்கள். நீ வேதனையோடு இருக்கிறாய் என்றால் தான் உன்னை தேடி வந்து தன்னிடம் இருக்கும் சந்தோஷத்தை சொல்லி கொண்டாடுவார்கள். இப்படிப்பட்ட காரணத்தை கொண்ட இந்த உலகத்தில் நீ சிரித்து வாழ வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அது தவறு இல்லையே. நீ உன் வாழ்க்கையில் நீ தலை நிமிர்ந்து நடக்கவும் விரும்பிய உறவோடு கைகோர்த்து நடக்கவும் உனக்கு கட்டாயம் நான் துணையாக இருப்பேன். நடப்பதை தெரிந்து கொண்டு அதன்படி நீ வாழ்ந்து வர வேண்டும். உன் துணை இப்பொழுது இந்த சூழ்நிலையில் இருக்கிறார் என்றால் அதற்கு அவர்தானே காரணம். நல்ல வழியில் வாழாமல் கெட்டவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களின் பின்னால் சென்றால் வாழ்க்கை எப்படி நல்லபடியாக அமையும்? தன் தலையில் தானே மண்ணை வாரி போட்டுக்கொண்டு உன் துணை இப்பொழுது இந்த நிலையில் அனுபவித்து வருகிறார் அல்லவா? நீ என்னிடம் கூறுவது என் துணை என்னுடன் வந்து சேர வேண்டும். அவரின் மனம் மாறினால் தானே உன்னோடு நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். எத்தனை நாள் காத்திருந்தாய் உன் அன்பி அம்மாவிற்காக? இன்னும் சிறிது நாள் காத்திரு. உன் துணையின் நிலையை முற்றிலும் மாற்றி உன்னோடு கொண்டு வந்து சேர்த்து உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றித் தருகிறேன். உன்னை கைவிட மாட்டேன். நம்பிக்கையோடு காத்திரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.